ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் நான் வந்து நாற்பத்தி எட்டாவது பிரம்ம முகூர்த்த பூஜை வந்துட்டு பண்ணினேன். ஸோ அதை வந்துட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இது வரைக்கும் நான் ஸ்டார்ட் பண்ணினதுலேருந்து இப்போ வரைக்கும் வந்துட்டு நான் என்னென்னலாம் பண்ணினேன் அப்படிங்கிறத வந்துட்டு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பவும் போல் நான் காலையில் வந்துட்டு எந்திரிச்சு குளிச்சுட்டு சாமி கும்பிட டேரெக்டாக வந்துடுவேன். அதுக்கு முன்னத்த நாளே நான் வந்துட்டு முன்னாடி கோலம் போட்டுருவேன் தண்ணி தெளித்து. ஸோ அன்னைக்குன்னு பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு சாமிக்கு பிரசாதமாக கற்கண்டும் பாலும் வந்துட்டு காய்ச்சி வச்சுருந்தேன். முன்னத்த நாளே வந்துட்டு நான் பூஜை அறையெல்லாம் வந்து தொடச்சி விளக்கெல்லாம் விளக்கி சுத்தம் பண்ணி வச்சுட்டேன். ஸோ டேரெக்டாக சாமிக்கு பூ வச்சு திரியெல்லாம் வந்துட்டு போட்டு வச்சுருந்தேன். எண்ணெய் மட்டும் விட்டு நான் வந்துட்டு தீபம் வந்துட்டு ஏற்றிடுவேன். எப்போவுமே எல்லா நாளும் இது வரைக்கும் நாலரை மணிக்கு நான் வந்துட்டு தீபம் போட்டுருவேன் சாமிக்கு. வீக்லி வந்துட்டு ரெண்டு டைம் வந்துட்டு நான் விளக்கெல்லாம் வந்து சுத்தம் பண்ணி நல்லா விளக்கி பொட்டெல்லாம் வச்சு வச்சுருவேன். ஸோ வீக்லி ஒன்ஸ் வந்துட்டு சாமி படங்களெல்லாம் வந்துட்டு இது பன்னீர் வச்சு நல்லா தொடச்சி பொட்டு வந்துட்டு வச்சுருவேன் சாமிக்கு வீக்லி ஒன்ஸு. ஸோ இதே போல் தான் வந்துட்டு இந்த நாற்பத்தி எட்டு நாளுமே நான் வந்துட்டு பண்ணினேன். இடையில வந்துட்டு சில இதனால வந்துட்டு கொஞ்சம் ஒரு கேப் இருக்கும், அது வந்துட்டு தெரியும். ஸோ பெண்கள்னாவே வந்துட்டு அப்படி தான் இருக்கும். ஸோ அதனால் அதை மட்டும் நான் விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் எப்பவும் போல் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணி என்னோடய பூஜைகளை நான் வந்து செஞ்சுட்டு தான் இருந்தேன். இது மட்டும் இல்லாமல் எவ்ரி டியூஸ்டே செவ்வாய்க்கிழமையும் வந்துட்டு நான் வந்து சிக்ஸ் டு செவன் வந்துட்டு வெத்தலை தீபம் போடுவேன். ஸோ அது வந்துட்டு கண்டினியூவாக நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எவ்ரி ஃப்ரைடே வெள்ளிக்கிழமையும் பார்த்திங்கன்னா நான் உப்பு தீபம் வந்துட்டு போடுவேன் மகாலட்சுமிக்காக. ஸோ அதுவும் வந்துட்டு நான் கண்டினியூவாக வந்துட்டு பண்ணிட்டு தான் இருந்தேன். ஸோ இதெல்லாம் பண்ணுறதுனால என்னென்னா எங்கள் வீட்டில் வந்துட்டு எப்போவுமே வந்துட்டு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்கிற மாதிரி இருக்கும் எப்போவுமே. ஸோ எப்போவுமே வந்துட்டு மார்னிங் எந்திரிச்சு குளித்ததுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக, இதுக்கு முன்னாடியெல்லாம் நான் வந்துட்டு இப்படி ஒரு நாள் கூட எழுந்ததுக்கு எந்திரிச்சதே கிடையாதுங்க. எந்திரிச்சா தலை சுற்றுது, வாமிட் வருது அப்படிங்கிற ஒரு சிம்டமோடவே வந்துட்டு இருந்தேன். ஆனால் இப்போ எப்போ நான் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணணும் பிரம்ம முகூர்த்த பூஜை, அன்னையிலேருந்து இப்போ வரைக்குமே நான் டக்குன்னு டான்னு அந்த டைமுக்கு வந்துட்டு எந்திரிச்சிடறேன். எப்படி தான் முழிப்பு வருதுன்னு தெரியாது, எந்திரிச்சுக்குவேன். என்னோடய வேலைகளை நான் வந்துட்டு சரியாக வந்து அஞ்சே கால் அஞ்சரை அதுக்குள்ளே வந்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு நான் வந்துட்டு எப்பவும் போல் சமைக்க போயிடுவேன். அதனால வந்துட்டு பார்த்திங்கன்னா எப்பவுமே வந்துட்டு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்லேயே வந்துட்டு இருக்கிற மாதிரியே வந்துட்டு இருக்கும். ஸோ நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அதை வந்துட்டு நடந்த மாதிரி நம்ம சாமி முன்னாடி வந்து நின்று நம்ம வேண்டி வணங்கணும். ஸோ எப்பவுமே வந்துட்டு சாமி முன்னாடி நின்றுட்டு அழவோ இல்லை வந்துட்டு கஷ்டப்படுற மாதிரி இருக்கவோ புலம்புறதோ ஸோ அந்த மாதிரிலாம் விஷயங்களை நான் வைக்காமல் எப்பவும் போல் வந்துட்டு நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தி வந்துட்டு கும்பிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம நினச்சது வந்துட்டு நடக்கும். ஸோ நானும் வந்துட்டு அப்படி தான் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ சில விஷயங்கள் வந்து நடந்திருக்கு, சில விஷயங்கள் வந்துட்டு இதுக்கப்புறம் நடக்கும் அப்படிங்கிற நம்புகிறேன். ஸோ அதை நம்பி நான் வந்துட்டு இன்னும் நான் பூஜை பண்ணிகிட்டே தான் இருப்பேன் எப்பவுமே வந்துட்டு. ஸோ இது பிடிச்சிருக்கு, அதனால் வந்துட்டு ஸோ இப்படியே பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு இது மைண்ட் செட்டோடு தான் இருக்கேன். ஸோ என்ன நடந்தாலும் வந்துட்டு நான் வந்துட்டு ஷேர் பண்ணுறேன் உங்களோட என்னென்ன விஷயங்கள் வந்துட்டு எனக்கு நடந்துச்சு அப்படின்னு, நான் என்னென்ன வேண்டுதல் வந்துட்டு வச்சேன், அது வந்துட்டு நடந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத வந்துட்டு நான் ஷேர் பண்ணுறேன் கண்டிப்பாக ஒரு வீடியோவில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் சாமி கும்பிட்டு முடித்ததுமே வந்துட்டு மார்னிங் எப்பவும் போல் சமைக்கிறதுக்கு வந்துட்டு போயிட்டேன். அன்னைக்கு மார்னிங் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் எப்பவும் போல் வந்துட்டு நான் சாப்பாடு தான் செய்வேன். மார்னிங் சாப்பாடு செஞ்சுட்டு கோவக்கீரை வந்துட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். ஸோ அந்த கோவக்கீரையை வச்சு நான் சாம்பார் செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் ரசம் வச்சு வடகம் வந்துட்டு பொரிச்சிட்டேன். ஸோ வடகம் பார்த்திங்கன்னா வீட்டிலையே வந்துட்டு நம்ம வடகம் போட்டு ஸோ அதை வந்து நான் பொரிச்சிக்கிட்டேன். ஸோ இவ்வளோ தான் அன்னைக்கு வந்துட்டு மார்னிங் என்னோடய வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு எப்பவும் போல் வந்து பிள்ளைகளை ஸ்கூலுக்கும் வந்துட்டு அவங்க ஆஃபீஸ்க்கும் வந்துட்டு கிளம்பிட்டாங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். ஸோ நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, thank you for வாட்சிங்.